ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாள் கழிச்சு நல்ல ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. ரயில் பயணம் அப்படிங்கிறது நூறில் தொண்ணூறு பேருக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஆனால் எல்லாருமே ரயில் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு ரயில்வே ஸ்டேஷன் தான் போகிறோமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. தெரிஞ்சவங்க படித்தவங்க எல்லாருமே அவங்க ஃபோனில் லேப்டாப்பில் புக் பண்ணிக்கிறாங்க. தெரியாதவங்க பக்கத்தில் இருக்க நெட் சென்டரில் கொண்டு போய் கொடுத்து பண்ணிக்கிறாங்க. நாங்களும் அதே மாதிரி தான் ஐஆர்டிசி ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு ஓப்பன் பண்ண முடியாதனால ரொம்ப அவசரமான நிலமையில கிளம்பணும் அப்படிங்கிறதுனாலையும் பக்கத்தில் இருக்க நெட் சென்டரில் போய் ட்ரை பண்ணி பார்த்தோம். ஆனால் சூலூரில் எங்கேயுமே புக் பண்ணுறது இல்லையாமா. யாரோ ஒருத்தருக்கு புக் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணதுனால அவர் கேஸ் போட்டதுனால அவங்க எல்லாருமே ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து யாருக்குமே இனிமேல் புக் பண்ணி கொடுக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்திருக்கதா ஒரு நெட் சென்டருக்காரங்க சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு ரயில்வே ஸ்டேஷனில் புக் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக சூலூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிருந்தோம். இதோட பேர் வந்து சூலூர் ரோடு, அப்படி சொன்னாதான் அந்த இடத்துல இறங்க முடியும். சரி, இது எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூலூர்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டர் தாண்டி இருக்குது. சூலூர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து சிவன் கோயில் போகிற பாதை வழியாக போய் அங்கேருந்து இந்த மைக்கேல் ஜாப் காலேஜ் இதெல்லாம் வரும் இல்லையா, அது வழியாக நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜ் ஆரம்பிக்கும். அந்த பிரிட்ஜுக்கு பக்கத்துலேயே ரைட் சைடில் ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் நீங்கள் கொஞ்சம் தூரம் போனாலே ரைட் சைடில் வந்து சூலூர் ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு பெருசாக போர்டு வச்சிருக்கும். அங்கே போனீங்கன்னா அங்கே தான் தெரிஞ்சது, பெரிய இடத்துக்கெல்லாம டிக்கெட் புக் பண்ணுறது இல்லையாமா, பேசஞ்சர் ட்ரெயினுக்கு மட்டும்தான் டிக்கெட் புக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, முயற்சியை கைவிடக்கூடாது, எப்படியாவது ட்ரை பண்ணலாமே அப்படின்ட்டு அங்கேருந்து ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட இதை பற்றி கேட்டிருந்தோம். அவர் வந்துட்டு நீங்கள் கோயம்புத்தூர் போங்க, அப்படி இல்லைன்னா பீளமேட்டில் போய் புக் பண்ணீங்கன்னா ஈஸியாக புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஏமோ ஒரு டிக்கெட் புக் பண்ணி கொடுங்கன்னு கேட்டால், இல்லை அதுக்குன்னு தனியாக ஒருத்தவங்க வேலைக்கு இருக்காங்க, அவங்க வருவாங்க, அவங்க கிட்ட சொல்லி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க அப்படின்னாரு. சரி, நான் அவங்களுக்காக வெயிட் பண்ண அவங்க எட்டு மணிக்கு வந்தாங்க. வரும்போதே அவங்க குடும்ப கதையெல்லாம் பாட்டா பாடிட்டு வந்தாங்க. இன்னும் சம்பளம் வரல, வாடகை கொடுக்கல அப்படி இப்படின்னு புலம்பிக்கிட்டே வந்தாங்க. ரெண்டு டிக்கெட்டு வேணும்னு கேட்டதுக்கு என்னமோ அவங்க வீட்டு சொத்தை எழுதி கேட்ட மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு அந்த லேப்டாப்பை போட்டு நாலு தட்டு தட்டி டிக்கெட் புக் பண்ணி கொடுத்தாங்க. டிக்கெட் புக் பண்ணிட்டு எட்டரைக்கு தான் ட்ரெயினுன்றதுனால நாங்கள் ஏழரைக்கே போயிட்டதுனால வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சரி, நம்ம தான் இங்கேயே டிக்கெட் புக் பண்ணிக்கலாம்னு ஏமாந்து வந்த மாதிரி யாருமே வந்து ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அதை அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். இந்த விஷயத்தை வந்து நான் கூகுளில் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போனேன். டக்கல் டிக்கெட் வந்து சூலூர்லேயே புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு கூகுளில் இருந்ததுனால அதை நம்பி போனேன். ஆனால் அங்கே வந்து டக்கல் டிக்கெட்லாம் புக் பண்ணுறது இல்லையாமா. சரின்ட்டு ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தா ரொம்பவே நீட்டாகவும் குளு குளுன்னு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ரைட் சைடில் வந்துட்டு அந்த வெயில் அடிக்கும்போது அது கீழே உட்காந்துக்கிறதுக்காக எந்த நிழலுமே இல்லை. லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு கிராஸ் பண்ணி போகிறதுக்கு எந்த ஸ்டெப்ஸுமே இல்லை. எல்லாருமே வந்து நடந்து தான் கீழே இறங்கி அந்த பக்கமாக மாறி போகிறாங்க. அதை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இதை விட கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, சூலூருக்கு அடுத்த ஸ்டாப் வந்து இருவூர் ஜங்ஷன் வரும். இருவூர்ல எல்லாம் இறங்கும்போது சப்போஸ் பிளாட்ஃபார்மில் இறங்காம இந்த சைடு இறங்கி ஈஸியாக கிராஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இறங்குனாங்கன்னா ஆப்போசிட்ல ட்ரெயின் வந்து ரொம்ப ஸ்பீடாக வருது, முன்னாடி வந்து எந்த ஹாரனுமே இல்லை. சப்போஸ் ஒரு நிமிஷம் தவறுனா கூட மரணம் அப்படிங்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரி, சூலூர் ரயில்வே ஸ்டேஷன் எப்படிங்க இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா நீட்டாக க்ளீனாக வச்சுருக்காங்க. க்ளீன் பண்ணுறவங்கலாம் நேரத்துக்கு வந்து அவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சிடுறாங்க. வேலைக்கு இருக்கிறவங்களெல்லாம் எந்த குறையுமே சொல்ல முடியாது. ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து ஹிந்திக்காரராக இருந்தாலுமே அவரால் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் ட்ரை பண்ணி நம்மளுக்கு வந்து தமிழில் ஆன்சர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. நிறைய பேர் சொல்கிறாங்க, வெளியூர்லேருந்து இங்கே பொழைக்க வந்துட்டு நம்மளையே இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்ட்டு. அவங்க வந்து பொழைக்க வர்றாங்கன்னா கவர்மெண்ட் அவங்களுக்கு இங்கே வேலை கொடுத்ததுனால தான் இங்கே வர்றாங்க. ஸோ இந்த வீடியோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து சூலூர் ரயில்வே ஸ்டேஷனில் ஸ்டெப்ஸ் வேணும். இங்கிட்டு இருந்து அங்கிட்டு கிராஸ் பண்ணுறதுக்கு எல்லாராலையுமே இப்படி தாண்டி போக முடியாது. வயசானவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கிராஸ் பண்ணும்போது யதார்த்தமாக ட்ரெயின் வந்துட்டு அது ரொம்பவே கஷ்டமான விஷயமாயிரும். ரெண்டாவது வந்துட்டு இங்கே இருக்கிற பாத்ரூம்க்கெல்லாம் டோர் இல்லை. பாத்ரூம் வச்சுட்டீங்க, அதுக்கு ஒரு டோர் வைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாயிர போது? டோர் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா இன்னுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.